செல்லக்கூடிய விதமாக யூடியூப்ல அதை பதிவிடுகின்றார்கள். அதனால நிறைய பேர் தூரத்தில் இருந்தும் இதை கேட்கிறார்கள். செவி இருப்பவர்கள் இந்த அறையில கேட்கின்றார்கள், மற்றவர்கள் அந்த யூடியூப் வழியாக இந்த நிகழ்ச்சியை கண்டுகொண்டுதான் இருக்கின்றார்கள். நேற்றைக்கு தஞ்சையில இறையன்பு சார் பேசிய இதே மாதிரி பேசிய ஒரு 100 கூட்டங்களுடைய பேச்சு தொகுப்பு. அப்ப இறையன்பு சார் பேசுறாரு அப்படின்னு சொன்னோம்னா, அவர் தலைமைச் செயலாளராக இருந்தார், முனைவர் பட்டம் வாங்கியிருக்கிறார். முதல்ல பிஎஸ்சி அக்ரி படிச்சாங்க. அவங்க சொல்லி இருக்கின்றார்கள், பிஎஸ்சி அக்ரி படிக்கும்போது ஒரு நாள் கூட நான் லைப்ரரிக்கு போனதில்லை. அந்த அக்ரிகல்ச்சர் காலேஜுக்கு கோவையில ஒரு நாள் கூட லைப்ரரிக்கு போனதில்லை. அந்த படிப்பு முடித்து வந்ததற்கு பிறகுதான் அந்த நூலகம் எவ்வளவு முக்கியம் என்பதை நான் தெரிந்து கொண்டேன் என்று இங்க ஜமால் முகமது காலேஜில் ஐஏஎஸ் ஆஸ்பிரன்ஸுக்கு ஒரு வகுப்பெடுத்தார்கள். அப்போ சொன்னார்கள். அப்போ அவர் இன்றைக்கு ஒரு நடமாடும் களஞ்சியமாக இருக்கின்றார் இல்லையா? தகவல் களஞ்சியமாக இருக்கின்றார்கள். மிக அருமையாக அவர்கள் பேச்சு ஆங்கிலத்திலும் சரி தமிழிலும் சரி மிகச் செம்மையாக பேசக்கூடியவர்கள். அந்த விடுதலின்றி சங்கிலி தொடர் போல அடுத்த அடுத்த நிகழ்வுகளை அவர் சொல்லுகின்ற பாங்கு எல்லோருக்கும் ஒரு படிப்பினையாக இருக்கும், எல்லா வயதினருக்கும் ஏற்றதாக இருக்கும். அந்த 100 கதை அவர் 100 பேச்சு பேசியிருக்கிறாரே, அதை தொகுத்து நேற்றைக்கு தஞ்சையில வெளியிட்டிருக்கின்றார்கள். நம்ம நகைச்சுவை இமயம் திருவாரூர் இவர் தான் நேற்றைக்கு சண்முக வடிவேல் தான் அந்த புத்தகத்தை தலைமை தாங்கி வெளியிட்டார்கள். ஆகவே அது மிகச்சிறந்த ஒரு புத்தகமாக இருக்கு. ஏன்னா 100 கூட்டத்திலே அவர் பேசியதை ஒரு இடத்துல வைத்து அதுவும் எழுத்து வடிவில தொட்டு படிக்கலாம் என்கின்ற போது நம் மனதில் அது சென்றடையும். இறையன்பனுடைய புத்தகங்கள் எல்லாமே என்னிடத்துல இருக்கு. இப்பதான் அது வந்திருக்கு, நேற்றைக்கு தான் அது வெளியிட்டு இருக்கின்றார்கள். அதனால எல்லாரும் படிக்க வேண்டிய நூல்கள் என்று சொன்னால் இறையன்பனுடைய நூலை படிக்க வேண்டும். அவருக்கு ஏஜென்டா நினைச்சுக்காதீங்க, அவர் சொல்லிதான் இவர் பேசுறாருன்னு நினைச்சுக்காதீங்க. இறையன்பனுடைய நூலை படிக்க வேண்டும், சுகி சிவத்தினுடைய நூலை படிக்க வேண்டும், தமிழருவி மணியனுடைய நூலை படிக்க வேண்டும். இது மாதிரி தரமான எழுத்தாளர்கள் தமிழ்நாட்டில் இருக்கிறார். ராமகிருஷ்ணன் அவர்களுடைய நூலை படிக்க வேண்டும் இல்லையா? இது மாதிரி நல்ல அறிஞர்களுடைய நூலை தேடி படித்தால் நிச்சயமாக நம்முடைய அறிவு வளர்ச்சி. ஏன்னா அவர்கள் ஆழ்ந்த கடலில மூழ்கி முத்தெடுத்து நமக்கு தருகிறார்கள் இல்லையா? மேத்தா அவர்கள் சொல்வார்கள், புதுக்கவிதை பிதாமகர்கள் ஒருவர் மு மேத்தா அவர்கள் சொல்வார்கள், மூழ்கி முத்தெடுக்கிறானே அதை பற்றி சொல்லும்போது காத்திருந்தால் வந்து காத்திருக்கும் வரை நம்முடைய பெயர் காற்று என்று இருக்கட்டும், புறப்பட்டு விட்டால் நாம் புயல் என்று மாறுவோம் என்று சொல்வார்கள். அதே போல இந்த அவசரப்பட்டால் நம்ம வந்து கிளிஞ்சல்கள், பொறுமையோடு இருந்தால் நாம் முத்துக்கள் இல்லையா? முத்து என்பது அந்த சிப்பியினுடைய வயிற்றிலே ஒரு மழை துளி விழுகிறது. 1 லட்சம் முத்துக்களை, ஒரு லட்சம் சிப்பிகளை எடுத்தால் ஒன்றுல முத்து இருந்தால் அபூர்வம். 1 லட்சம் சிப்பிகள்ல ஒன்றுல முத்து இருந்தால் அபூர்வம். அப்ப எவ்வளவு அபூர்வமான, இப்ப நம்ம ராஜேந்திரன் சொன்னாரு சிலம்பினுடைய இதை பற்றி நான் பேச போகின்றேன். அப்போ பாண்டிய மன்னன் இரண்டாம் நெடுஞ்செழியனுடைய மனைவி கோப்பெரும் தேவியினுடைய கால் சிலம்பில இருந்தது கூட வெறும் முத்துக்கள் தான். ஆனால் கண்ணகி சோழ நாட்டினுடைய ஒரு வணிகன், பூம்புகாரனுடைய ஒரு வணிகன் கோவலன், அவனுடைய தேவியினுடைய அவனுடைய மனைவி கண்ணகியினுடைய கால் சிலம்பில இருந்தது மாணிக்க பரல்கள் இல்லையா? விலை மதிப்பற்ற மாணிக்க பரல்கள். ஒரு மன்னனிடத்துல இருந்ததை விட ஒரு வணிகனிடத்துல, சோழ நாட்டு வணிகனிடத்துல இருந்தது உயர்வானது என்பதை நாம் பார்க்கும்போது இல்லையா? அப்போ சோழ நாட்டிலிருந்து பிழைக்க செல்லுகின்றார். இந்த வழியா தான் கல்லணை இந்த வழியா தான் வர்றாங்க. இந்த காவிரி கரையிலேயே தான் போறாங்க. உறையூர் போகின்ற பகுதிகளை தொட்டு செல்கின்றார்கள். கவுந்தி அடிகள், முதல் முதல்ல அடிகள் என்பது கவுந்தி அடிகளுக்கு தான் போட்டான். அது மாதிரி தான் அதை தான் காந்தி அடிகள் என்று போட்டோம். தமிழ்நாட்டில தான் அவரை காந்தி அடிகள் என்று சொன்னோம் இல்லையா? அதனால மிகச்சிறப்பான ஒரு நூல் இது. இது கூட எந்த புத்தகமும் அவருக்கு சோடை போனதில்லை. ஏன்னா அவர் கமிட்டி ஆஃப் மெம்பர்ஸ் வச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன், தரமான ஆசிரியர்களை. அந்த குழு ஆய்ந்து அதற்கு பிறகுதான் வெளியிடும் என்று கருதுகின்றேன். அதனால நம்ம வந்து ஏதோ ஒன்று என்று நினைக்கூடாது. சுதந்திர தினத்தன்றைக்கு கொடியேற்றுகின்றோம், குடியரசு தினத்தன்றைக்கு கொடியேற்றுகின்றோம் அப்படின்னு சொன்னோம்னா அன்றைக்கு சொல்லுவோம் சுதந்திர காற்றை சுவாசிக்கின்றேன் என்று சொல்லுவோம். சுதந்திரம் என்றால் என்ன என்று தெரிய வேண்டும் என்றால் அடிமை என்றால் என்ன என்பது தெரியணுமா இல்லையா? அப்ப அடிமைத்தனம் என்பது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அடிமைத்தனம் என்பது யாரோ யார் மீதோ திணிக்கப்படுவது அல்ல. ரொம்ப முக்கியம் பாருங்க. அடிமைத்தனம் என்பது யாரோ யார் மீதோ திணிப்பதல்ல, நாமாகவே வலிந்து ஏற்றுக்கொள்வதற்கு பேர் தான் அடிமைத்தனம். நம்மளா ஒத்துக்கிறோம். இந்தியாவை விட்டு ஆங்கிலேயன் போகும்போது கூட இங்க 30 லட்சம் பேர் இருந்தா 30,000 பேர் இருந்திருப்பான். இங்க 30,000 பேர் இருந்திருப்பான் ஆங்கிலேயர்கள். நம்ம அப்ப எவ்வளவு தெரியுமா? பாரதியார்கிட்ட கேட்டா சொல்றாரு 30 கோடி முகமுடையால். இப்ப நம்ம அதை வந்து 141 கோடி ஆக்கிட்டோம். சென்சஸ் எடுக்க மாட்டேங்கிறாங்க. இருந்தாலும் 141 தாண்டி இருப்போம். ஏன்னா இளைஞர்கள் வந்து சுறுசுறுப்பாக இருக்கின்றார்கள் இல்லையா? அதனால மக்கள் தொகை மக்கள் தொகை அதிகரித்து கொண்டே இருக்கு. இவ்வளவுக்கும் ஒரு வீட்டுல ஒரு குழந்தை தான் இருக்கு. இப்போ என்னை சொன்னா ஒரு குழந்தை தான் இருக்கு. அரசாங்கம் சொல்லும்படி நடக்கின்ற குடும்பத்தை சேர்ந்தவன் நான். எங்க தாத்தா காலத்துல நான்கே பெறுவோம் நன்றாய் வாழ்வோம் என்று செவற்றில் எல்லாம் எழுதினார்கள் அரசாங்கம். எங்க தாத்தாவுக்கு 4 குழந்தைகள் இருந்தாங்க. எங்க அப்பா காலத்துல மூன்றே பெறுவோம் முழுதாய் வாழ்வோம் என்று எழுதினார்கள். அவர்களுக்கு 3 குழந்தைகள் இருந்துச்சு. எங்க அண்ணன் காலத்துல இரண்டே பெறுவோம் இனிதாய் வாழ்வோம் என்று எழுதினாங்க. 2 குழந்தைகள் தான் இருந்தது. என்னுடைய காலத்துல ஒன்றே பெறுவோம் நன்றாய் வாழ்வோம் என்று, நாமே குழந்தை நமக்கேன் குழந்தை என்று எழுதிட்டான் இல்லையா? என் தங்கச்சி இருந்தாங்க. அவங்களுக்கு கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் எனக்கு பண்ணலாம்னு சொல்லி அப்படியே ஒத்தி வைத்து ஒத்தி வைத்து 33 வயதுக்கு மேலாச்சு. ஏதோ ஒண்ணு கட்டு அப்படின்னு சொல்ற நிலைமைக்கு வந்ததுனால உண்மையிலேயே நடந்த சம்பவம் தான். நான் பெண் பார்க்க போகும்போது திருநள்ளாருக்கு பக்கத்துல ஒரு கிராமம். அந்த கிராமத்துல 5 மணிக்கு மேல மின்சாரமும் இல்லை. பெண் பார்க்க நான் போயிருக்கிறேன். வாமா மின்னல் மலை அது மாதிரி இப்படி வர்றாங்க, குறுக்கால போறாங்க, அப்படிதான் இருக்கு. எங்க மாமா வந்து இப்படி என் தொடையில தட்டினாரு. அப்போ நான் பொண்ணு தான் வந்துருச்சு போல இருக்குன்னு, பொண்ணு எனக்கு பிடிச்சிருக்கு மாமான்ட்டேன். அப்போ எங்க மாமா தொடையில கிள்ளி, இது பொண்ணோட அம்மாடான்னு. அதை கட்டுறதுக்கு கூட நான் தயாராக இருந்தேன் என்றால் எனக்கு வயது முதிர்வு, முதிர்கண்ணி என்றான்ல, அது மாதிரி முதிர் இளைஞனாக நான் மாறி இருக்கின்றேன் என்றுதானே அர்த்தம். எதற்கும் தயார் என்று ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. அவங்க நல்லதா இருக்காங்க இல்லையா? கட்டின போது 50 kg Taj Mahal எனக்கே எனக்காக என்று எழுதுனா அவங்க இப்ப 90 கிலோவுக்கு மேல இருக்கு. அதனால ஒரு 40 கிலோ நான் வளர்த்து தான் இருக்கிறேன். ரைட். அப்போ இந்த புத்தகம் நாம் ஏன் அடிமையானோம் என்று அவர்கள் செதுக்கி இருக்கின்றார்கள். இது ஈரோட்ல புத்தக திருவிழாவில 5 புத்தக திருவிழாவில அவர்கள் பேசியது, அதனுடைய தொகுப்பு தான் இது. அப்போ அவர் பேசுவது காற்றில் கரையக்கூடிய கற்பூரம் அல்ல, எல்லாவற்றையும் அவர்கள் பதிவிட்டு இருக்கின்றார்கள். அதுதானே நிச்சயமாக வேண்டும். வரலாறு அவசியம் அமைச்சரேங்கிறான்ல. அப்போ வரலாறு இன்றி, நான் வரலாற்று ஆசிரியர், அதனால வரலாறு இன்றி வளர்ச்சி இல்லை. இருந்தார், கல்வி அமைச்சரா இருந்தாரு. அவர் வீட்டுல தாலுகா ஆபீஸ்ல உட்காந்து எழுதுற மாதிரி எல்லாரும் டிரான்ஸ்பர் எழுதிட்டு இருப்பான், ரேட்டெல்லாம் பேசிட்டு இருப்பான். அவர் திடீர்னு பாத்தீங்கன்னா எம்ஜிஆர் காலத்துல அவர் தான் மொழி மாற்றம் செய்வார் எம்ஜிஆர் பேசுறத இல்லையா? அப்படி இருந்தவர் திடீர்னு என்ன செஞ்சாரு, வரலாறு பாடமே தேவையற்ற பாடம், வரலாறு நமக்கு சம்பந்தமே இல்லை, தேவையில்லை அப்படின்னு அவர் சொன்னார் இல்லையா? எடுத்துடலாம் அப்படின்னு சொன்னார். நாங்க அப்புறம் வரலாற்று பேரவையில இருந்தெல்லாம் எதிர்ப்பு தெரிவித்தோம். இப்போ வரலாறு என்பது ஒரு பாடமாக இருக்கிறது, வரலாறு குரூப்னு இல்லை, வரலாறு பிரிவு என்று பாடம் இல்லை. அப்போ அரசாங்கங்கள் நினைத்தால் எதையும் செய்யும் என்பதற்கு அது ஒரு உதாரணம். சரி, இப்போ இந்த புத்தகத்துல என்ன சொல்லியிருக்காரோ எனக்கு தெரியாது, நான் இந்த இண்டெக்ஸ் மட்டும் பார்த்து தலைப்பை பார்த்துட்டு சொல்லலாம்னு நினைச்சேன். ஆனால் நாம் ஏன் அடிமையானோம் என்று சொன்னால், நம்முடைய இணக்கத்தோடு, நம்முடைய சம்மதத்தோடு, நம்முடைய ஒப்புதலோடு தான் நாம் அடிமையாக முடியும். இதுல என்ன இருக்குன்னு மாற்றாக கூட இருக்கலாம். நான் சொல்லுகின்றேன், நாம ஒத்துக்காம ஒருத்தன் நம்ம அடிமைப்படுத்தார். Your success or your failure cannot be spelt by anybody else. You have to decide whether you want to win, whether you want to succeed or not என்பதை நீங்கள் தீர்மானிக்க வேண்டுமே அல்லாமல் வேறொருவர் உங்களுடைய வெற்றியை தீர்மானிக்க கூடாது. சரி, இப்போ இந்த நம்ம நாடு சுதந்திரம் வாங்குச்சு 1947 ஆகஸ்ட் 15 நேரு அவர்கள். அப்போ வானொலி தான் இருந்துச்சு, இந்த மாதிரி டிவி எல்லாம் இல்லை இல்லையா? அப்போ வானொலியில அவர் பேசுறாரு, the world is asleep, the world is asleep, but India is awake என்று சொல்லுகின்றார். உலகம் தூங்கிக் கொண்டிருக்கிறது, உலகம் உறங்கிக் கொண்டிருக்கிறது, ஆனால் இந்தியா விழித்திருக்கிறது என்று சொல்லுகின்றார். நம்ம சுதந்திர கொடியை ஏற்றும் போது ஆகஸ்ட் 15 அந்த வார்த்தைகளை அவர் சொல்லுகின்றார். அப்போ அது வரையில நம்ம தூங்கிக்கிட்டு இருந்தோம்னு அர்த்தம். எப்ப இருந்து படுத்தோம் தெரியுமா? ரிப் வான் விங்கிள்னு ஒருத்தன் இருக்கான், அவன் வந்து அமெரிக்காவில தூங்குறான். எவ்வளவு நாளைக்கு தெரியுமா? 6 மாசம் தூங்குவான். 6 மாசம் தூங்குவான், 6 மாசம் விழித்திருப்பான். நம்ம கும்பகர்ணன் சொல்றோம்ல, கும்பகர்ணன் சொல்றான்ல, 6 மாசம் விழித்திருப்பான், 6 மாசம் தூங்குவான். அது மாதிரி அவர் ரிப் வான் விங்கிள் 24 வருடம் தூங்கிட்டான். அவன் விழித்திருக்கும் போது, அவன் கடைசியாக உறங்கும் போது பாத்தீங்கன்னா அமெரிக்கா இங்கிலாந்து இடத்துல அடிமை நாடாக இருந்தது. அவன் விழித்து பார்க்கும்போது அந்த கொடி ஜாக் கொடி, இங்கிலாந்தினுடைய கொடி ஜாக் கொடியுமா, அது இறக்கப்பட்டு அமெரிக்காவினுடைய நட்சத்திரங்கள் போட்டு இருக்கும்ல, 13 கோடுகளும் நட்சத்திரங்கள் 50 போட்டு இருக்கும்ல, அதுதான் அமெரிக்காவினுடைய கொடி. அது பறந்து கொண்டிருக்கு. என்ன அது, நம்ம நாட்டு கொடி என்னமோ வேற பறக்குதேன்னு கேக்குறான். அட போடா, நீ ஒண்ணு, நீ தூங்கி 25 வருஷம் ஆச்சு, நாடு சுதந்திரம் அடைந்து ஆங்கிலேயர்கள்லாம் வெளியே அனுப்பிச்சிட்டு நம்ம சுதந்திரம் வாங்கி கொண்டோம் என்று சொல்றோம். அது மாதிரி அவன் கூட ஏதோ 25 ஆண்டுகள் தான் தூங்கியிருக்கான். இந்தியர்கள் தூங்க மாட்டார்கள், தூங்கினால் விழிக்க மாட்டார்கள். அதனாலதான் பாரதி பாடினான், என்று தனியும் எங்கள் சுதந்திர தாகம், என்று மடியும் எங்கள் அடிமையின் மோகம் என்று பாடினான். அடிமைத்தனத்திலே மோகம், பிரீத்தி, ஒரு ஆர்வம்.
நமக்கு இருந்ததுனால தான் அப்படி பாடினான். இது உண்மைதானா அப்படின்னு கேட்டோம்னா, அவன் ஒரு இடத்துல சொல்லுகின்றான், பாரதி ஒரு இடத்துல சொல்லுகின்றான், என்றமது அன்னை கை விலங்குகள் போமோ என்று சொல்லு. அப்போ அன்னை வந்து கை விலங்கோட இருக்கிறா. நம்ம தாய், இந்த நாட்டினுடைய அன்னை வந்து கைவிலங்கோட இருக்கிறா. அதனால பாரதி வந்து அன்னையர் நாடு என்ற பேச்சினிலேன்னு சொல்லல, எங்கள் தந்தையர் நாடெனும் பேச்சினிலே ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலேன்னு சொல்றான். ஏன் தந்தையர் நாடுன்னு சொல்றான்? நம்ம நாட்டுல நதிகளை அன்னையாகத்தான் சொல்லுவோம், மொழியை அன்னையாகத்தான் சொல்லுவோம், நெல் விளையும் பூமியை அன்னையாகத்தான் சொல்லுவோம், எல்லா வளம் பெருக்கக்கூடியதையும் அன்னையாக நம்ம சொல்லுவோம். ஆனா பாரதி புரட்சியாக என்ன செய்கின்றான்? தந்தையர் நாடெனும் போதினிலேங்கிறான். ஏன்டா தந்தையர் நாடுன்னு சொல்றான்? நம்ம நாட்டுல அந்த பழக்கம் இல்ல. அன்னை நாடு, தாய் பூமி, தாய் தேசம் என்று தானே சொல்லணும். ஏன் அவன் அப்படி வித்தியாசமாக சொல்லுகின்றான் என்றால், நம்ம அடிமையின் மோகம் என்று சொல்லி இருக்கிறான்ல. அப்ப அர்த்தம் இல்லாமலா சொன்னா, என்று எமது அன்னை கை விலங்குகள் போமோ என்று சொல்கின்றான். அப்ப அன்னை கைவிலங்கோடு இருக்கின்ற அன்னையை அவன் விடுதலை வாங்கி தர வேண்டும் என்று அந்த தந்தைமார்களை தூண்டி விடுவதற்காக, ஆண்களை தூண்டி விடுவதற்காக என் தந்தையர் நாடெனும் பேச்சினிலே ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலே என்று சொல்கிறார். மூச்சு விடுதல் என்பது பெரிதல்ல, உயிர் இருத்தல் என்பது பெரிதல்ல, உயிர்ப்போடு இருத்தல் என்பதுதான் பெரிது. இப்ப காந்தியடிகள் நம்ம 30 கோடி மக்கள் இருக்கிறோமே, ஒரே இடத்துல கூடி எச்சி காரி துப்புனா ஆளுக்கு இவ்வளவு துப்புமா, இவ்வளவு துப்புமா, அந்த எச்சல்ல ஆங்கிலேயர்கள், இங்க இருக்கக்கூடிய ஆங்கிலேயர்கள் மூழ்கி விடுவார்கள் என்று சொல்றார். அப்போ இதுல என்ன குறை? எல்லா இந்தியர்களும் ஒரு இடத்துல கூட மாட்டான், கூடுனா ஒன்னா துப்ப மாட்டான், துப்புனான்னா தானே அவன் மூழ்குவான். அதனாலதான் அவன் நம்மை ஆட்சி செய்திருக்கின்றான். நம்முடைய இசைவோடு, நம்முடைய ஒப்புதலோடு, நம்முடைய இணக்கத்தோடு, நம்முடைய சம்மதத்தோடு நம்மை ஆட்சி செய்தான். இங்கிலாந்து என்பது தமிழ்நாட்டை விட சின்ன நாடு. தமிழ்நாட்டில் 8.5 கோடி ஜனங்கள் இருக்கின்றார்கள். இன்றைக்கு கல்யாணம் அவர்களையும் சேர்த்தோம்னா அடுத்த வருடம் 9.5 கோடி இருக்கும் இல்லையா? 8.5 கோடி. அங்க பாத்தீங்கன்னா ஒரு 4 கோடி இருந்தா பெருசு. நம்ம இதுல பாதி, தமிழ்நாட்டுல பாதி மக்கள் தொகை இருந்தா இங்கிலாந்துல பெருசு. ஐரோப்பா வரைபடத்துல ஒரு முயல் உட்கார்ந்து இருக்கிற மாதிரி இருக்கும். வடகடல்ல பாத்தீங்கன்னா ஒரு முயல் உட்கார்ந்து இருக்கிற மாதிரி இருக்கும். அவ்வளவு சிறிய நாடு. நம்ம எப்ப தெரியுமா அடிமையாகணும்? 1191ல அடிமையாகணும். ஏன் இப்படி பாரதியார் வெந்து நொந்து சொல்லுகின்றார் என்று சொன்னால், 1191ல நம்ம அடிமையானோம். எப்ப தெரியுமா?
கஜினி முகமது, கஜினி முகமது என்பவன் படையெடுத்து வருகின்றான். கஜினி என்பது இடம், ரஷ்யா இடத்துல இருக்கக்கூடிய ஒரு இடம். அந்த இடத்துல இருந்து அவன் வர்றதுனால அவன் பேர் முகமது. முகமது தான் உலகத்திலேயே அதிகமான பேரு இருக்கிறது, முகமது என்ற பேர் தான். ரைட். கஜினியிலிருந்து முகமது வர்றான். இங்க வந்து ரஜபுத்திரர்கள் வீரம் செறிந்தவர்கள். ஆனா நம்ம மாமா மச்சா சண்டை இருக்குல்ல, பங்காளி சண்டை இருக்குல்ல, அது ரொம்ப அதிகம் நமக்கு இருக்கும். இப்போ ஜெயச்சந்திரன் என்ற ஒரு அரசன், பிருத்திவிராஜ் என்ற ஒரு அரசன், இவங்க ரெண்டு பேரும் சொந்தக்காரங்க தான். இவனுடைய மகளை தூக்கி சென்று அவன் திருமணம் செய்து கொள்கின்றான். ஒப்புதல் இல்லாம, அப்பாவுடைய ஒப்புதல் இல்லாமல் திருமணம் செய்து கொள்கின்றான். அதனால இவன் என்ன செய்கின்றான்? காட்டி கொடுக்கின்றான். ஆங்கிலேயர் இடத்துல, இதுல கஜினி முகமது இடத்துல காட்டி கொடுக்கின்றான். இப்போ முதல் சண்டையில வர்றாரு ராஜா தேசிங்க. அது மாதிரி படம் பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் படத்துல கூட வரும். நம்பியார் வந்து கஜினி முகமதா இருப்பார். ரைட். ஜெயச்சந்திரன் பிருத்திவிராஜ் சண்டை 1191ல வந்துச்சு. அப்ப 1947ல நம்ம சுதந்திரம் வாங்கணும்னு சொன்னோமே, எத்தனை வருடம் தெரியுமா நம்ம அடிமையா இருந்தோம்? அன்றைக்கு மட்டும் ஆகல. அது கஜினி படையெடுப்பின் மூலமாக கஜினி வம்சம் வந்துச்சு, லோடி வம்சம் வந்துச்சு, கில்ஜி வம்சம் வந்துச்சு, அடிமை வம்சம் வந்துச்சு என்று எல்லா முகமதுகள் வம்சம் வந்துச்சு என்று எல்லா வம்சத்தையும் சேர்த்தீங்கன்னா 756 வருடம். 1947ல இருந்து 1191 கழிச்சிங்கன்னா நம்ம அடிமையாக இருந்தது 756 வருடம். கொஞ்சம் நஞ்சம் இல்லை. இந்த ஆங்கிலேயர் இடத்துல 300 வருஷம் தான் இருந்தோம். அதற்கு முன்னாடி முகலாயர்கள், அதற்கு முன்னாடி துக்ளக் வம்சம், கில்ஜி வம்சம், லோடி வம்சம், அடிமை வம்சம், குத்புதீன் ஐபக்னு வந்தான் இல்லையா? அவன்லாம் வந்து அடிமை. குத்புதீன் ஐபக் வந்து அடிமை. அவனே வந்து இந்த கஜினி முகமதுனுடைய அடிமை. அவனை இங்க வச்சுட்டு போனான். இவன் போதும், உன்னை ஆட்சி செய்யறதுக்கு இவன் போதும் என்று வச்சுட்டு போனான். அவனுடைய அடிமை குத்புதீன் ஐபக்கினுடைய அடிமை வந்து இல்டுமிஷ்னு பேரு. டெல்லியில இருக்கக்கூடிய இரும்பு தூண் இருக்குல்ல, வெயில்ல காயுது, மழையில நனையுது, ஆனால் அது துருப்பிடிக்கவே இல்லைல்ல. அது குத்புதீன் ஐபக் கட்டினது, இல்டுமிஷ் கட்டினது தான். குத்புதீன் ஐபக் ஆரம்பிச்சான், இல்டுமிஷ் கட்டி முடித்தது தான் குதுப் மினார். மினார் என்றால் ஒற்றை தூண் என்ற அர்த்தம். பள்ளிவாசல்கள் எல்லாம் தூண் இருக்குல்ல, தாஜ்மஹால்ல தூண் இருக்குல்ல, ஒற்றை மினார், அது இவன் கட்டினது தான். அதனால 1191ல அடிமையானவர்கள் அடிமையின் அடிமை, அடிமையின் அடிமை இல்டுமிஷ், அவன்கிட்ட கூட நம்ம அடிமையாக இருந்தோம் என்பதுதான் ரொம்ப கேவலமானது. ஏன்னா நமக்குள்ள ஒற்றுமை இல்லை. இங்க இருக்கக்கூடிய புதுக்கோட்டை ராஜாவை போர்த்தல்லுமா, அதுக்கு பணம் கொடுப்பான் அல்லது இடம் கொடுப்பான் இல்லையா? கட்டபொம்மன் வந்து புதுக்கோட்டையில வந்தா காட்டுல வச்சு நம்மளை காப்பாத்துவான்னு புதுக்கோட்டைக்கு வந்தாரு. அவர் என்ன செஞ்சாரு? தகவல் அனுப்பிட்டார் ஆங்கிலேயர்.
அவங்க வந்து பிடிச்சிட்டாங்க. அப்ப அவன் சொல்றான், இது நான் சண்டையிலே இறந்திருக்கலாம், இப்படி அவமானப்பட்டு இறப்பதை காட்டிலும் போரிலே இறந்திருந்தால் வீர மரணமாவது கிடைத்திருக்கும் என்று தூக்கில கயிற்றாத்துல தூக்கில் போடும்போது அவன் சொல்லுகின்றான், நான் போர்க்களத்திலே இறந்திருக்க வேண்டும் என்று சொல்லுகிறான். அதனால ஏன் அடிமையானோம், அவர் பாருங்க கையை நீட்டி சொல்றாரு, ஏன் அடிமையானோம் என்று உரைக்கும்படியாக உரத்த குரல்ல சொன்னதனால்தான் இந்த மாதிரி ஒரு விரல் காட்டி ஏன் அடிமையானோம் என்றால் இப்படி பாருங்க, நீ யோக்கியனான்னு இப்ப சாரை பார்த்து கேட்கிறோம்னா ஒரு விரல் அவரை காட்டுகிறது. அதனால்தான் இதுக்கு பேர் ஆள்காட்டி விரல். ஆளை காட்டுறதுனால ஆள்காட்டி விரல். மற்ற மூன்று விரல்கள் இருக்குல்ல, இது சுண்டி போயிருக்கிறதுனால சுண்டு விரல், இது மோதிரம் எல்லாம் போட்டுக்கிறதுனால மோதிர விரல், இது நடு விரல் என்பது பாம்பு விரல், அது உயரமான விரல். இந்த மூன்றும் என்ன செய்து, நீ முதல்ல யோக்கியனா, நீ முதல்ல யோக்கியனா, நீ முதல்ல யோக்கியனான்னு மூன்று முறை நம்ம கேட்குது. மூன்று முறை சொன்னா எதுவுமே வந்து ஏலம் விடப்பட்டது போல. கோர்ட்ல வந்து ராமசாமி ராமசாமி ராமசாமின்னு ஏன் கூப்பிடுறான்? சரியான ராமசாமி வந்து சேரணுன்றதுக்காக கூப்பிடுறான் இல்லையா? ஜின்னா அவர்களிடத்திலும் பெரியாரும் ஜின்னாவும் சந்தித்திருக்கிறார்கள். அண்ணாவை கூட்டு போறாரு மொழி மாற்றத்திற்காக. அவன் சொல்றாரு, அண்ணாவை காமித்து, he is a very talented man boy அப்படின்னு சொல்றாங்க. அப்போ ஜின்னா சொல்றாரு, இந்தியா நிச்சயமாக சுதந்திரம் அடையும் என்று சொல்றார். அதற்கு பிறகு அவர் மனமாற்றம் எல்லாம் அடைந்து பாகிஸ்தான் என்றால் விடுதலை, ஆசாத் காஷ்மீர் என்று சொல்றாங்க, விடுதலை என்று. அவர்களுடைய தலைமையில காஷ்மீர் இன்றைக்கு சின்ன பின்னமாக மாறி இருக்கிறது. அதே போல பாகிஸ்தான் சிதறுண்டு கிடக்கிறது, இராணுவ கட்டுப்பாட்டில தான் இருக்கிறதே தவிர பொம்மை அரசர்கள் பொம்மை பிரதமர்கள் தான் அங்கே ஆட்சி செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே நாம் ஏன் அடிமையானோம் என்று இறையன்பினுடைய செய்திகளை மிக அருமையாக ஆழமாக அவர்கள் நுணுக்கமாக நுணுகி நுணுகி பார்த்து எழுதியிருப்பார்கள். அதனால நல்ல செய்திகளை தருவதற்கு தம்பி வருகின்றார். இந்த 5 கட்டுரையும் சொல்ல வேண்டாம், ஒரு 3 கட்டுரை சொன்னா கூட போதும். எனக்கு ஒரு அழைப்பு வந்திருக்கிறது, ஒரு திருமணத்தை நடத்தி வைக்க வேண்டும். நான் சொன்னல மக்கள் தொகையை பெருக்க வேண்டும் என்ற கடமை எனக்கு இருக்கிறது, அதனால அழைக்கிறது. அதனால அவங்க வேற யாரும் இல்லை, எல்என்டியினுடைய வைஸ் பிரசிடென்ட் அவங்களுடைய மகளுக்கு திருமணம் பார்க்குறேன். அதை இப்போ முடிக்க போகிறோம். அதனால நான் அவர் துவங்கட்டும், துவங்கிய உடனே நான் விடைபெறலாம் என்று நினைக்கிறேன். இந்த பத்திரிகை எல்லாரும் எடுத்துட்டு போங்க. கலர்ல வேணாலும் கலர்ல இருக்கு. இப்போதைக்கு நான் அவசரமாக நான் இந்த பத்திரிகையை பார்த்துக்கோங்க. இந்த பத்திரிகை எல்லாரும் எடுத்துக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. எல்லாரும் வந்து வர வேண்டியது வந்து இதுல எல்லாம் இருக்குன்னு நினைக்கிறேன், உள்ள இருக்கு. அரங்கேசன் சார் எல்லாத்தையும் கொடுங்க, அவர் கொடுத்தாச்சு.
சரியா? நம்ம அடிமையானது எப்போ? 1191லயே. நம்ம விடுதலை அடைந்தது எப்போ? 1947ல. அப்ப எத்தனை வருடம் நம்ம அடிமையாக இருந்தோம்? அடிமையாக இருக்கிறோம் என்பதே தெரியாமல் இருந்திருக்கிறோம். 756 வருடம். இந்தியர்கள் தூங்க மாட்டார்கள், தூங்கினால் விழிக்க மாட்டார்கள், எழமாட்டார்கள். அதனாலே தான் பாரதி அப்படி கொடுமையை விமர்சித்து தான் அவன் பேசினான். அதனால நீங்கள் தந்தையர் நாடுன்னு ஏன் சொன்னா அப்படின்னு கேட்டா, ஐரோப்பிய வரலாறு, சமகால வரலாறு பாரதிக்கு தெரியும். ரஷ்யாவில நடக்குது 1917ல புரட்சி. சடசடவென்று விழுந்தான், இமயம் வீழ்வது போல் சடசடவென்று விழுந்தான் ஜார் மன்னன் என்று 1917லயே பாடுறான். அப்போ ஜார் அரசன் அங்கே வீழ்ச்சி வரும்போது இவன் அதை பாடுகின்றான் சமகாலத்திலேயே. அப்படின்னா அந்த கவிதைக்கு உண்டான கருப்பொருள் அவனுக்கு கிடைத்து கொண்டே இருக்கிறது. அவன் பத்திரிகை துறையில இருந்ததுனால சமகால வரலாறை பதிப்பித்து, இந்த வரலாறு வந்து கவிதை என்பது என்ன? சமுதாயத்தினுடைய வெளிப்பாடு. எப்படி சமுதாயம் இருக்கிறதோ அதை வெளிப்படுத்துவதுதான் கவிதை. அந்த கவிதையை மிகச்சிறப்பாக வடித்து கொடுத்தவன், நமக்கு வார்த்து கொடுத்தவன், வடித்து கொடுத்தவன் அல்லது வார்த்து கொடுத்து, ஏன் வடித்து கொடுத்தவன்னா சிலை வடிப்பது என்று சொல்லுகின்றோமே, ரொம்ப நுணுக்கமாக வடிக்கணும். 70 அடியில ஒரு புத்தர் சிலை செஞ்சான். தலையில கொஞ்சோண்டு சொட்டை ஆயிடுச்சு, ஒரு தப்பாக அடிபட்டு கொஞ்சம் சில்லு பேந்துருச்சு. அதை நிமித்து வச்சா தெரியாது. இவன் நிமித்து வைக்கலான்னு பார்த்தான். அந்த சிற்பி சொன்னா, வேண்டாம், இது பின்னப்பட்டு போச்சு, இது வேண்டாம், நான் புதுசா செய்யறேன்னா. யோ, 70 அடிக்கு மேல எவன்யா போய் பார்க்க போறான்? இப்ப இருக்கிற மாதிரி ட்ரோன்லாம் இல்லை, ஹெலிகாப்டர்லாம் இல்லை, எவன்யா போய் பார்க்க போறான்னு யாருக்கும் தெரியாது அப்படின்னா. எனக்கு தெரியுமேன்னா அவனுக்கு தெரியுமில்ல. அதனால முழு மனதோடு எந்த காரியத்தையும் செய்ய வேண்டாம். அப்படி செய்தா இந்த எனக்கு கூட இப்ப நண்பர்களும் சரி, உறவினர்களும் சரி, என்னுடைய மனைவியும் சரி, எல்லாருமே சொல்வார்கள், ஏன்யா பொழப்பத்து போய் ஒரு 20 பேர் 50 பேரை கூப்பிட்டு, அல்லது ஆண்டு விழாவில் ஒரு 200 பேரை கூப்பிட்டு அவங்கள நேரத்தையும் கெடுத்து நீயும் உடம்ப பாய்ச்சிக்கிட்டு ஏன்யா அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆனா திருச்சி திருக்குறள் பேரவை என்னை விடவில்லை இல்லையா? படிப்போம் பகிர்வோம் நானாக தூக்கி சுமக்கின்றேன். அதனால இந்த தலைவரை மாத்தி கூட விட்டேன். ஜாகிர் சாரை தலைவராக ஆகுங்கன்னு கூட சொல்லி அந்த பதவி பிரமாணம் கூட மேடையிலேயே வச்சு செஞ்சேன், பாலகிருஷ்ணன் ப்ரொஃபசர் இருக்கும்போது. யாரும் அதை தொடரவில்லை. நான் இருக்கும் வரை நிச்சயமாக படிப்போம் பகிர்வோம். பிறகு அந்த நிதியை, நிலை நிதி அப்படியே தொடர்ந்து நடத்தலாம். அதனால படிப்போம் பகிர்வோம் என்ற அமைப்பு நிச்சயமாக இன்றைக்கு அந்த யூடியூப்பின் வழியாக நிச்சயமாக எல்லாரையும் சென்றடையும். அதனால இதனுடைய பலன் எல்லாருக்கும் போய் சேர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, வந்திருப்பவர்கள் 20 பேராக இருக்கலாம், இதை 20,000 பேர் வந்து பார்க்க இருக்கிறார்கள் என்ற எண்ணத்தோடு தம்பி சுஜாதா சஞ்சய் அவர்கள் வந்து இங்கே இடி முழக்கம் செய்ய இருக்கின்றார், இறையன்பினுடைய இதயத்தை இரவலாக பெற்று என்று சொல்லி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.